அனைவருக்கும் வணக்கம். அடக்கம் உடைமை. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரருள் உய்த்துவிடும். பொருள்: அடக்கம் அழியாத புகழைக் கொடுக்கும், அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினும் உங்கில்லை உயிர்க்கு. பொருள்: அடக்கத்தை உறுதி பொருளாக கொண்டு போற்றி காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். பொருள்: அறிய வேண்டியவற்றை அறிந்து நல்வழியில் அடங்கி வாழ்ந்தால் அந்த அடக்கம் நல்லோரால் அறியப்பட்டு மேன்மை பயக்கும். நிலையில் திரியாது அடங்கியான் தோட்டம் மலையினும் மான பெரிது. பொருள்: தன் நிலையில் இருந்து மாறுபடாமல் அடங்கி வாழ்பவனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவர் உள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பொருள்: பணிவு என்னும் பண்பு எல்லாருக்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வராக இருப்பவர்கட்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து. பொருள்: ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அஃது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்ப சொல்லிழுக்குப் பட்டு. பொருள்: காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும். காக்கத் தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டுத் துன்புறுவர். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகிவிடும். பொருள்: தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. பொருள்: நெருப்பு சுட்ட புண் கூட ஆறிவிடும். ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்த துன்பம் ஆறவே ஆறாது.
கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றில் நுழைந்து. பொருள்: கற்பவை கற்று சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்கும்.